நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 6/5/2024, அதாவது மே மாதம் 6ஆம் நாள் 2024ஆம் ஆண்டில் தான் நாம் இப்போ இருக்கோம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு 10:30 மணி ஆகிறது. தற்சமயம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்நேர தகவல்களை நம்ம ரேடார் வாயிலாக காண இயலும் பொழுது தெற்கு ஆந்திராவில் இருந்த உக்கிரமான மழை மேகங்கள் தற்பொழுது ஆம்பூர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களில் மிக பரவலாக பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் தெரிந்து கொள்ள இயல்கிறது. அதே போல வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருவதையும் நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. தற்சமயம் மட்டும் கிடையாது, கடந்த சில மணி நேரங்களாகவே வேலூர் மாவட்ட வடக்கு பகுதிகளின் சில இடங்களில், குறிப்பாக பேரணாம்பேட்டை அருகில, அதே போல குடியாத்தத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல, குடியாத்தம் சுற்று வட்டார பகுதிகளில், பேரணாம்பேட்டை குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள்ல, ஆம்பூர் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. நீங்க ஒருவேளை திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்ட பகுதிகளில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்க கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த மழை மேகங்களினுடைய நகர்வு தொடர்பாகவும் சில விஷயங்களை இந்த காணொலியின் வாயிலாக உங்க கூட நான் பகிர்ந்துக்க போறேன். முதலாவதாக மழை மேகங்கள் இப்பொழுது எந்தெந்த இடங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து விடலாம். தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர், ஏலகிரி மற்றும் திருப்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், அதே போல பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல ராஜபாளையம்னு இந்த ஜவ்வாது மலையை ஒட்டிய சில இடங்கள் வந்து இருக்குது. அங்கெல்லாம் வந்து மழை மேகங்கள் பரவலாகவே பதிவாகி கொண்டிருக்கிறது. ரெட்டியூர், அதே போல ஊமைக்குப்பம் சுற்று வட்டார பகுதிகள், தாயலூர் சுற்று வட்டார பகுதிகள், நலனூர் சுற்று வட்டார பகுதிகள், பேரமாப்பட்டு சுற்று வட்டார பகுதிகள், ஏலகிரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், எடையம்பட்டி, ரெட்டியூர், அங்கே ஒரு ரெட்டியூர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஊர்கள் வந்து அதை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கிராமங்கள்ல இருக்குது. நாற்றாம்பள்ளி சுற்று வட்டார பகுதிகளிலும் மிக பரவலாகவே மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை மட்டும் தானான்னு கேட்டீங்கன்னாக்கா இவை மட்டும் கிடையாது. வேலூர் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது தான் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. பேரணாம்பட்டு குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையாக இருக்கட்டும், ஸோ பேரணாம்பேட்டை நிச்சயமாக மழையானது பதிவாகி இருக்கும், குடியாத்தத்திலும் மழையானது பதிவாகி இருக்கும். ஸோ ஆம்பூர் குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. பள்ளிக்கொண்டா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களாக இருக்கட்டும், வேலூர் பள்ளிக்கொண்டா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், விரிஞ்சிபுரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து ராயக்கோட்டை மற்றும் தேன்கனிக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதே போல ஓசூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஓசூரின் புறநகர் பகுதிகளில், குறிப்பாக ஓசூர் மற்றும் பெங்களூர் மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளுக்கு இடையேயான அந்த சாலையில, எலக்ட்ரானிக் சிட்டிக்கு இடையேயான சாலைன்னு கூட சொல்லலாம், சார்ஜாபுரா மற்றும் ஓசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல பாகலூர் மற்றும் ஓசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில பாகலூர் சுற்று வட்டார பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அட்டிப்பள்ளி மாதிரியான பகுதிகளில் கூட மழை மேகங்களை நம்மளால வந்து காண இயல்கிறது. குப்பம் சுற்று வட்டார பகுதிகளில், கோலார் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. பர்கூர் காவேரிப்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க ஒருவேளை நான் மேற்குறிப்பிட்டிருக்கக்கூடிய பகுதிகளை வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இவை தவிர்த்து தருமபுரி மாவட்டத்தில் கூட நல்லம்பள்ளி அருகில், தோப்பூர் அருகில், தோப்பூர் நல்லம்பள்ளி சுற்று வட்டார பகுதிகள்னு நம்ம சொல்லிடலாம். அங்கெல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த மழை மேகங்களுடைய நகர்வை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இது மேற்கு நோக்கி நகரம் முற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது தென்மேற்கு திசையில் கொஞ்ச நேரம் நகரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முதல்ல தெற்கு நோக்கி நகர்வு இருக்கும். தெற்கு தென்மேற்கு திசைன்னு சொல்லலாம். அதன் பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு அது தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் கடுமையான மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமையலாம். அதன் பிறகு நீலகிரி மாவட்டத்தில் கூட நாளைக்கு காலை நேரத்தில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதிகாலையோ அல்லது அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காலை நேரங்களிலோ மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது நீலகிரி மாவட்டத்திற்கு இருக்கிறது. இந்த மழை மேகங்களினுடைய தாக்கத்தினால ஸோ எந்த அளவிற்கு இது சஸ்டெயின் பண்ணுதுங்கிறத பார்க்கணும். இப்போ இரவுல இந்த மாதிரி உக்கிரமாக இருக்கக்கூடிய மழை மேகங்கள் இப்போ விடிந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவிற்கு உக்கிரமாக இருக்காது. ஸோ அதுதான் இதோடைய இயல்பு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதிகாலை நேரத்தில் அது எங்கெங்கெல்லாம் நகர்ந்து செல்கிறதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஓரளவிற்கு சிறப்பான மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலி தான். ஸோ இன்றைக்கி நான் மருத்துவரை பார்க்க போயிட்டேன். ஸோ அதனால தான் என்னால் வந்து இடையே இடையே மாலை நேரத்தில் காணொலிகளை பதிவு செய்ய முடியல. இந்த காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு மழை பதிவாகக்கூடிய இருக்கக்கூடிய அந்த இடங்களில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மழையை என்ஜாய் செய்து கொள்ளுங்கள். பலத்த இடியுடன் கூடிய மழையாக அது இருக்கிறது. பல இடங்களில் பதிவாக இருக்கக்கூடிய அது காணொலிகளும் எனக்கு கிடைக்கப்பெற்றுவிட்டது. ஸோ அதெல்லாம் இங்கே பதிவேற்றம் செய்ய முடியுமா எனக்கு தெரியல இப்போ. அவ்வளோதான் தோழர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.